ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம வீட்டு தோட்டத்தில் சந்தையில் எளிமையாக கிடைக்கிற ஒரு அற்புதமான காய்கறியை பற்றி தாங்க பேச போகிறோம். அது என்னென்னா, அதுதான் பூசணிக்காய். இந்த பூசணிக்காய் அப்படி ஒரு சாதாரண காய்கறி இல்லைங்க, மருந்தை விட சிறந்தது. இந்த பூசணிக்காய்க்குள்ளே இருக்கிற நார்ச்சத்து, தாதுக்கள், வைட்டமின்கள் எல்லாமே நம்ம உடலுக்கு ஒரு இயற்கை மருத்துவம் மாதிரி வேலை செய்யுது. இந்த பூசணிக்காயில் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி இருக்கு. இது உங்கள் உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குது. இதை உங்கள் உணவில் கட்டாயம் சேர்க்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. இது பீட்டா கரோட்டின் சிறந்த ஆதாரங்களில் ஒன்றுன்னு சொல்லப்படுது. இது ஒரு முக்கிய ஆக்சிஜனேற்றியாகவும் செயல்படுது. இது நம்ம உடலில் உற்பத்தி செய்யப்படுற ஃப்ரீ ரெடிக்கல்களை நடுநிலையாக்குவதற்கு உதவியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த பூசணிக்காயோட நன்மைகள் என்னென்ன, அதில் ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, இதை யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பற்றி விரிவாக சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூசணிக்காய் இந்தியாவிலும் உலகம் முழுவதும் பயிரிடப்படுற ஒரு பெரும் குடும்ப காய்கறிங்க. தமிழ்நாட்டில் இதை மணல் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய்னு ரெண்டு விதமாக பயன்படுத்தப்படுறாங்க. பழமையான ஆயுர்வேத நூல்களில் பூசணிக்காயை குளிர்ச்சி தரும் காய்கறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தனி ஊட்டும் ஆற்றல் தரும், மூளை செயல்பாட்டை மேம்படுத்தும் சக்தி கொண்டது. நூறு கிராம் பூசணிக்காயில் உள்ள முக்கிய ஊட்டச்சத்துக்கள்: கலோரி இருபத்தி ஆறு, கார்போஹைட்ரேட் ஆறு புள்ளி ஐந்து கிராம், நார்ச்சத்து ஜீரோ புள்ளி ஐந்து கிராம், புரதம் ஒரு கிராம், வைட்டமின் ஏ நூற்றி எழுபது சதவீதம், அதாவது அதிக அளவு, வைட்டமின் சி பதினைந்து சதவீதம், கால்சியம், மக்னீசியம், பொட்டாசியம் சிறந்த அளவு. இதில் இருக்கிற பீட்டா கரோட்டின் தான் பூசணிக்காயோட மஞ்சள் நிறத்துக்கு மஞ்சள் நிறத்துக்கும் கண் நலத்துக்கும் காரணமாக இருக்குது. இந்த பூசணிக்காய் ஒரு ஊட்டச்சத்து சக்தியாகும். இது வைட்டமின்கள், தாதுக்களின் ஈர்க்கக்கூடிய வரிசையை பெருமைப்படுத்தப்பட்டிருக்கு. இதில் வைட்டமின் ஏ அதிகம் இருக்கு. இது நல்ல பார்வை, நோய் எதிர்ப்பு செயல்பாடு மற்றும் ஆரோக்கியமான சருமத்தை மேம்படுத்த உதவுது. யுனைடெட் ஸ்டேட்ஸ் வேளாண்மை துறையின் ஃபுட் டேட்டா சென்ட்ரல் தரவுத்தளத்தின்படி ஒரு கப் அப்படி இல்லைன்னா இருநூத்தி நாற்பத்தி ஐந்து கிராம் சமைத்த வேக வச்ச அப்படி இல்லைன்னா வடிகட்டிய பூசணிக்காயில ஒன்று புள்ளி எழுபத்தாறு கிராம் புரதம் இருக்கு. எடை இழப்புக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பூசணிக்காயில குறைந்த கலோரிகள் மற்றும் அதிக நார்ச்சத்து எடை மேலாண்மைக்கு ஒரு மதிப்புமிக்க விருப்பமாக இருக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து முழுமை உணர்வை ஊக்குவிக்கும், அதிகமாக சாப்பிடும் வாய்ப்பை குறைக்கவும் இது உதவியா இருக்கு. கூடுதலாக ஊட்டச்சத்துக்களின் கலவையானது சீரான வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். பூசணிக்காயில உள்ள பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுவதன் மூலம் இதய ஆரோக்கியத்துக்கு பங்களிக்குது. மேலும் பீட்டா கரோட்டின் மற்றும் வைட்டமின்கள் சி மற்றும் வைட்டமின் இ போன்றவை உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தடுக்கவும் இதயம் தொடர்பான பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கவும் உதவியா இருக்கும். செரிமான ஆரோக்கியம் மேம்படுத்தப்படும். பூசணிக்காயில உள்ள நார்ச்சத்து எடை மேலாண்மைக்கு உதவுவது மட்டும் இல்லாம செரிமான ஆரோக்கியத்தையும் அதிகரிக்குது. இதுல உள்ள நார்ச்சத்து வழக்கமான குடல் இயக்கத்தையும் ஆரோக்கியமான குடல் சூழலையும் ஊக்குவிக்குது. இது சிறந்த செரிமானம் மற்றும் ஊட்டச்சத்து உறிஞ்சுதலுக்கு வழிவகுக்கும். ஆரோக்கியமான சருமத்துக்கு உதவியா இருக்குங்க. பூசணிக்காயில காணப்படுற வைட்டமின்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் ஆரோக்கியமான மற்றும் பளபளப்பான சருமத்திற்கு பங்களிக்கும். வைட்டமின் ஏ தோல் செல்களை சரி செஞ்சு புத்துயிர் பெற உதவியா இருக்கு. அதே நேரத்துல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் முன்கூட்டிய வயதானதற்கு பங்களிக்கும். அதாவது ஃப்ரீ ரெடிக்கல்களை எதிர்த்து போராடுது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆதரிக்குது. பூசணிக்காயில வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ உள்ளது. இது ரெண்டுமே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதன் முக்கிய பங்கு வகிச்சிட்டு இருக்கு. இந்த வைட்டமின்கள் உடலை நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராடவும் நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் உதவியா இருக்கு. குறிப்பா குளிர்காலங்கள்ல பூசணிக்காயை உங்க உணவுல மதிப்புமிக்க கூடுதலா நீங்க சேர்த்துக்கொள்ளலாம். பூசணி உங்க நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆதரிப்பதில் இருந்து உங்க சருமத்துக்கு ஊட்டமளிப்பது மற்றும் செரிமானத்துல உதவுவது வரை எந்த ஒரு உணவிற்கும் ஒரு சிறந்த கூடுதலா இது இருக்குங்க. கண் நலனை மேம்படுத்துது. வைட்டமின் ஏ நிறைஞ்ச பூசணிக்காய் கண் பார்வையை பாதுகாக்கும். கண் உலர்ச்சி, குருட்டுத்தன்மை வராம தடுக்குது. இம்யூன் சக்தியை அதிகரிக்குது. பூசணிக்காயில உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்கும். உடல் எடை குறைக்க உதவியா இருக்கு. இதுல கலோரி குறைவு, நார்ச்சத்து அதிகம், நீண்ட நேரம் பசியை அடக்கி வைக்கும். இதனால டயட்ல இருக்க நபர்களுக்கு இது ஒரு சிறந்த தேர்வா அமையுது. பூசணிக்காயோட பொட்டாசியம் இதய துடிப்பை சமநிலைப்படுத்தும். கொழுப்பு அளவை குறைச்சி இதய நோய் அபாயத்தை குறைக்குது. பூசணிக்காய் நார்ச்சத்து குடல்ல இயக்கத்தை மேம்படுத்துது. மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்குது. பீட்டா கரோட்டின் சருமத்தை ஒளி வீச செய்யும். முகப்பரு கரும்புள்ளிகள் குறையும். பூசணிக்காய் பேஸ்ட் முகத்துல போட்டோம் அப்படின்னா இயற்கையான க்ளோ வரும். பூசணிக்காய் சிறுநீரை சீரா வெளியேற்ற உதவுது. சிறுநீரக கற்கள் வராம இது தடுக்குது. மன அழுத்தத்தை குறைக்கும். பூசணிக்காயில உள்ள மக்னீசியம் நரம்பு தளர்ச்சியை குறைக்குது. தூக்கமின்மை பிரச்சனைக்கு இது நல்ல தீர்வா அமையுது. பச்சை பூசணிக்காய் கஞ்சி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைகளின் எடை, நோய் எதிர்ப்பு சக்தி ரெண்டுமே அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு சிறந்த உணவா கருதப்படுது. பூசணிக்காயில உள்ள ஃபோலேட் மற்றும் இரும்பு குழந்தையோட வளர்ச்சிக்கு உதவியா இருக்கும். கர்ப்பகால சோர்வை இது குறைக்குது. ஸோ கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே நன்மையை பயக்குது. என்னதான் பூசணிக்காயில எவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் இதிலும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. இந்த பூசணிக்காயை அதிகமான அளவு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் குளிர்ச்சி அதிகரிக்கும். அதனால சளி, குளிர், காய்ச்சல் உள்ளவர்கள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஒரு சிலருக்கு அலர்ஜி ஏற்படலாம். தோல் குசுமல், வாயில இரைச்சல் போன்றவை ஏற்படலாம். பீட்டா கரோட்டின் அதிகம் சாப்பிட்டா தோல் மஞ்சள் நிறமா மாறும். ஆனா தற்காலிகமாக தான் இருக்கும், சீக்கிரமே சரியாயிடும். சர்க்கரை நோயாளிகள் மிதமான அளவுல தான் எடுத்துக்கொள்ளணும். இந்த பூசணிக்காய் சாப்பிட்றதுக்கு சில சிறந்த வழிகள் இருக்கு. அது என்னென்னு இப்போ நான் சொல்றேன். பூசணிக்காய் சாம்பார், கூட்டு, கீரை, வறுவல், சூப், கஞ்சின்னு பல வகைகளை நம்ம இதை சாப்பிடலாம். பூசணிக்காய் விதைகளை வறுத்து சாப்பிட்டா அது மூளை வளர்ச்சி, விந்து சக்தி கூட அதிகரிக்கும். விதைகள் புரோட்டீன் நிறைஞ்சது, நல்ல கொழுப்பை தரும். நம்ம பூசணிக்காயில சில பாரம்பரிய மருத்துவ ரகசியங்கள் இருக்கு. அது என்னன்னு தெரியுமா? பழைய சித்தர்கள் பூசணிக்காயை அமுதம் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. காய்ச்சல் வந்தவங்க பூசணிக்காய் கூழ் குடிச்சா உடல் வெப்பம் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிறுநீரக பிரச்சனை, உயர் ரத்த அழுத்தம், சோர்வு எல்லாவற்றுக்கும் இந்த பூசணிக்காய் ஒரு இயற்கை மருந்தா இருந்திருக்கு. ஆயுர்வேதத்துல இது ஒரு சீதள புஷ்டி தரும் காய்கறி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. மூளை, இதயம், நுரையீரல் இப்படி மூன்று சமநிலை தரும் உணவு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. பூசணிக்காயில உள்ள ஜிங்க் மற்றும் மாக்னீசியம் மூளையோட நரம்பு இணைப்புகளை வலுப்படுத்தி நினைவாற்றலை மேம்படுத்துது. மாணவர்களும் மூத்தவர்களும் அடிக்கடி பூசணி உணவுல சேர்த்து கொண்டா நினைவாற்றல் மேம்படும். விதைகளில் உள்ள ஜிங்க், விட்டமின் இ, ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் ஆண்களின் விந்து தரம், ஹார்மோன் சமநிலை மற்றும் புரோஸ்டேட் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாக்க உதவுது. பூசணிக்காயில உள்ள பொட்டாசியம் மற்றும் குறைந்த சோடியம் அளவு இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தும். அதனால உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க பூசணிக்காய் சேர்த்தா நன்மை தர முடியும். பூசணிக்காயில உள்ள நார்ச்சத்து கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சி இதய துடிப்பை சீரா வச்சிருக்க உதவுது. பூசணிக்காய் கருப்பை சுத்தம் செய்யும் தன்மை கொண்டது. விஷச்சத்துக்கள் கருப்பையில தங்காம வெளியேற உதவியா இருக்கும். உடல் வெப்பம் அதிகரித்து வயிற்றெரிச்சல் ஏற்பட்டால் பூசணிக்காய் கூழ் சிறிது சாப்பிட்டாலே உடல் குளிர்ச்சி கிடைக்கும். பூசணிக்காயில உள்ள ஆன்டி இன்ஃபிளமேட்டரி மூலக்கூறுகள் மூட்டு வலியை குறைக்க உதவியா இருக்கு. பூசணிக்காயில உள்ள vitamin A, vitamin E, vitamin C ஆகியவை தோலை ஈரப்பதம் நிறைந்ததா வைத்துக்கொள்ள உதவியா இருக்கு. முடி உதிர்வை தடுக்கவும் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் இது உதவியா இருக்கு. காலை நேரம் வெறும் வயிற்றுல பூசணிக்காய் ஜூஸ் குடிச்சோம் அப்படின்னா உடல் வெப்பம் குறையும். சிறுநீரக கற்கள், உயர் ரத்த அழுத்தம், வயிற்றுப்போக்கு ஆகியவற்றுக்கு இது உதவியா இருக்கு. ஆயுர்வேதத்துல இதை மூளை அமைதி காய்கறி அப்படின்னு சொல்லிருக்காங்க. தூக்கமின்மை, மன அழுத்தம், கவலை ஆகியவற்றை குறைச்சி தூக்கத்தை தூண்டும் இயற்கை உணவுன்னு சொல்லலாம். இந்த பூசணிக்காய் நம்ம வீட்டு சமையலறையில மறந்திருக்கிற ஒரு மருத்துவ பொக்கிஷம். இதை நம்ம டயட்ல சேர்த்தோம் அப்படின்னா நம்ம உடல் நலம், மன அமைதி, சரும அழகு எல்லாமே மேம்படும். ஆனா எதையும் அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது அப்படின்றதையும் மறக்கக்கூடாது. இப்படி இன்னும் பல இயற்கை உணவு ரகசியங்கள் நம்ம பாரம்பரிய உணவுல ஒளிஞ்சிருக்கு. அதை அன்றாடம் சாப்பிட்றத பழக்கமாக மாற்றிக்கலாம். இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.